ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சோழன் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நிலா வந்து கசின் சொன்னதை நினைச்சு ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க சோழன். உடனே சேரனை கூப்பிட்டு, அண்ணன் நீ என்ன பண்ணுவே எது பண்ணுவே தெரியாது, ஆனால் இனி நிலா உன்னை அண்ணன் சொல்லி கூப்பிடவே கூடாதுன்றாங்க. டே சோழா, எப்படிடா நான் அதை அவகிட்ட சொல்ல முடியும், என்னால அதை அவகிட்ட சொல்ல முடியாதுன்றாங்க. உன் தம்பியோட வாழ்க்கை உனக்கு முக்கியமா இல்லையா, அவ உன்னை அண்ணன் சொல்லி கூப்பிடுறதுனால தான் என்னை பத்தி கொஞ்சம் கூட அவ நினைக்க மாட்டேங்கிறா, அதனால நீ கண்டிப்பா இதை செஞ்சே ஆகணுன்றாங்க. உடனே சரிடா சோழா, நான் வேணும்னா சொல்லி பார்க்குறேன்னு சொல்லிட்டு இப்ப நிலா வீட்டுக்கு வராங்க. நிலா வீட்டுக்கு வந்ததும், நிலா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமான்னு சொல்றாங்க. என்ன விஷயம்னு சொல்லுன்றாங்க. இல்லை என்ன நீ அண்ணன் சொல்லி கூப்பிடக்கூடாது, எப்ப பாரு அண்ணன் அண்ணன் சொல்லி கூப்பிடுற, நான் என்ன உன் கூட பிறந்த அண்ணனா, எதுக்காக என்ன நீ அப்படி கூப்பிடுறேன்னு சொல்லி கேட்டதும் இப்ப நிலா வந்து பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. திருவண்ணாமலையில எனக்கு எல்லாரும் இருந்தாலும் நான் இங்க வந்து இருக்கிறதுக்கான காரணம் என்னன்றது உங்களுக்கு நல்லா தெரியும்ல, தெரிஞ்சு நீங்க இப்படி பேசுறது தானே எனக்கு மனசுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, என்ன இப்படி பேசுறீங்க, மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு நல்லா சொல்லி நிலா ஒரு பக்கம் புலம்பி கதறியால. உடனே சேரன் வந்து, நிலா இங்க பாருமா, இப்படியெல்லாம் அழாத, உனக்கு நான் தாம்மா அண்ணன், உன்னுடைய குழந்தைங்களுக்கு நான் தான் சீர்வரிசை பண்ணுவேன், மாமா மாதிரி முறை எல்லாமே செய்வேன் நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே சோழன் ரொம்பவே வந்து கோவப்படுறாங்க. உடனே நிலா சரின்னு அங்கிருந்து போனதும், அண்ணன் என்னென்ன பண்ணியிருக்கன்றாங்க. இங்க பாரு, பேசாம நீயே அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் கூட பண்ணி வச்சுட்ட ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க. என்ன சோழா இப்படி பேசுற, இங்க பாரு நான் வந்து அவளை தங்கச்சின்னு சொல்றதுதான் கஷ்டம், உன்னை தம்பி இல்லை நான் சொல்லிடுறேன்றாங்க. அண்ணன் இந்த ஐடியா கூட நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு சோழன் நினைச்சு பாக்குறாங்க. இப்ப நம்ம சேரன் வந்து சோழனை வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கணும், நீ எனக்கு தங்கச்சின்னா அவன் எனக்கு மச்சான், அந்த மாதிரி எல்லாமே பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே இது எல்லாமே சோழனுடைய கனவு. இப்ப சேரனை கூப்பிட்டு அண்ணன் பேசுனன்றாங்க. நிலா இவ்வளவு நாள் உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லாமே மறைச்சிட்டேன், சோழன் வந்து என்னுடைய தம்பி கிடையாதுன்னு சொன்னதும் உடனே நிலா பல்லவனுடைய அம்மா வேற மாதிரி சோழனோட அம்மாவும் வேறையான்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. உடனே ஆமான்னு சொல்லிட்டு சோழன் சொன்னதும் சேரன் இல்ல இல்ல அவன் தான் என் தம்பின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அல்ட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோழன் அண்ணன் சொல்லுனேன்னு சொன்னா கூட இல்ல இவன் தான் என் கூட பிறந்த தம்பி, என்னடா நீ என்னுடைய அண்ணன் இல்ல கூட பிறந்தவன் இல்லைன்னு நல்லா சொல்ற, இதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு சேரன் ஒரு பக்கம் புலம்ப நிலாவுக்கு எதுவுமே புரியுறதில்ல. உடனே இல்ல சரி நான் கிளம்பி போனதும் அண்ணன் இனி எனக்கு உதவி பண்ணவே பண்ணாத, என் வாழ்க்கையை எப்படி பார்த்துக்கணுன்றது எனக்கு தெரியும், நிலாவோட மனசை எப்படி மாத்தணும்னு எனக்கு தெரியும், இனி தயவு செஞ்சு என் வாழ்க்கையில நீ டிஸ்டர்ப் பண்ணவே பண்ணாத, உதவி நான் வந்து கேட்டா செருப்பை கொண்டு என்ன அப்படின்றாங்க. உடனே பல்லவனும் பாண்டியும் பிஞ்சு செருப்பா பியாத செருப்பான்னு சொல்லிட்டு சோழனை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.